வணக்கம் பாலமுருகன். சாட்டை மாமா பைய நம்ம எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருக்கோம், அவன் சீமானுக்கு மட்டும்தான் மாமா வேலை பார்த்துட்டு இருக்கானு. இவன் என்ன வேலை பண்ணிட்டு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, ஒரிஜினல் மாமா வேலை சீமானுக்கு பண்ணிட்டு இருக்கக்கூடிய வேலையைத்தான் அவனுடைய ஆடியோக்கள் எல்லாமே பயங்கரமா நமக்கு அதிர்ச்சி ஊட்டக்கூடிய செய்திகளை சொல்லிட்டு இருக்கு. இதுல இவன் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன கேட்டீங்கன்னா, என்ன எங்களுடைய பர்சனலை செல்போனுக்கு இருக்கக்கூடிய விஷயத்தை ஃபுல்லா வெளியில எடுத்து போலீஸ் விட்டுருச்சு, அவங்களுக்குலாம் அறம் கிடையாதா அவங்க அப்படின்னு சொல்லிட்டு இவன் வீடியோலாம் போடுறான். நீ ஒருத்தருடைய செல்போனுக்குள்ள இருந்து ஒரு விஷயத்தை வெளியில எடுத்து போடுறது தப்பு தான், அதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா செல்போனுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயம் என்ன, அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையா? அதாவது இவனுங்க எல்லாமே நம்மள்ட்ட இருந்து என்ன சொல்றானுங்க கேட்டுக்கிட்டீங்கன்னா, நான் ஒரு கட்சி, நாங்க ஒரு கொள்கை, நாங்க இந்த நாட்டை ஆளுவோம், இப்படிலாம் வந்து நம்ம மக்கள்கிட்ட சொல்றாங்க பாத்தீங்களா. இவங்க உள்ளடி வேலை என்ன பண்ணிட்டு இருக்காங்க, உள்ள இவனுங்க என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கானுங்க. அதாவது முன்னாள் ரவுடியா இருந்தாலும் பரவாயில்லை, அங்க உடையார் ஜாதிக்காரங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்க பணம் கொடுப்பாங்கன்னா இவர்கள் என்ன மாதிரியான வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. வெளி தோற்றத்துல அரசியல் கட்சி அப்படிங்கிற பேர்ல இவங்க நடத்தக்கூடிய இந்த கேம்லிங் விளையாட்டை நீங்க இங்க இருக்கக்கூடிய தம்பிகள் குறைந்தபட்சம் தனது அறிவை கொண்டு யோசனை பண்ணி பார்க்கணும். அவன் பேசியிருக்கக்கூடிய அந்த ஆடியோவை நீங்களும் கேளுங்க.
அண்ணா இவர் வந்து திரு அண்ணான்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியா, நம்மளுடைய மிகப்பெரிய ஆதரவாளர். ஏற்கனவே தேர்தல் சம்பந்தமாக நான் பேசியிருந்தேன். அண்ணனை பேச சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். நீங்கள் ஒரு வார்த்தை அது மாதிரி தேர்தலுக்கு கொஞ்சம் உதவி செய்யுங்கன்னு நீங்கள் அழைச்சி சொல்லிட்டீங்கன்னா போதுண்ணே. சொல்லிட்டீங்கன்னா போதும், அவர் செய்வார். ஒரு 5-10 லட்ச ரூபாய்க்குள்ள செய்வார்.
நம்ம தயாரிப்பாளர் அருள் அண்ணன்ட்ட பேசினேன். நாளைக்கு திருச்சியில பாக்குறேன்னு சொல்லியிருக்காப்புல. நாளைக்கு காலைல பார்த்து, நாளைக்கு கன்னியாகுமரி போனோம், நான் பார்த்துட்டு
பார்த்தது அங்கிட்டு எனக்கு எவ்வளோன்னு சொல்லி நான் சொல்கிறேன், அங்கிட்டு கொடுத்து அனுப்பி.
ஊர் தலைவர் பொன்ம. ஆனா இந்த மேல போட்டிருக்கிற பற்ற சுரேஷ் இருக்கான்ல, அவர் வந்து பத்ம சுரேஷ், பற்ற சுரேஷ்னு சொல்லுவாங்க. அவன் ஒரு முன்னாள் ரவுடி தான். ஆனா அவன் மனைவி தான் இப்ப ஊர் தலைவர். பொன்மலைப்பட்டி பக்கத்துல கிட்டத்தட்ட ஒரு 450 குடும்பம் முழுக்க உடையாரு. இங்க ஐஜேகவும் நிக்கல. அதனால நமக்கு அந்த வாக்கு அப்படியே போடுறேன்னு சொல்லியிருக்காங்க. அதனாலதான்.
சரி சரி, கவனம் கவனம்.
அதாவது புதிய மாற்று தமிழ் சூழலுக்கு திராவிடத்தை ஒழிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள களமிறங்கி வந்தானுங்க. வரும்போதே நம்ம ஆளுங்க யாருமே உஷாரா இல்லைங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா அவனும் கருப்பு சட்டையை போட்டு வந்துட்டான், நம்ம மூலமா உள்ள வந்து மிகப்பெரிய கேம் விளையாடலாம் அப்படிங்கிற எண்ணத்தோடு, அதாவது சதி திட்டத்தோட தான் இவன் உள்ள வந்திருக்கிறான். அதாவது இன்னைக்கு இது நாள் வரைக்கும் வெளியில மேடையில முழங்கு முழங்குன்னு முழங்கிட்டு இருக்கக்கூடிய வார்த்தைகளை கேட்டு தம்பிங்க ஃபுல்லா மெய் மயக்கத்துல உட்கார்ந்துருந்தானுங்க. ஆனா இப்போ இந்த சாட்ட மாமா பயலுடைய செல்போனுக்குள்ள இருக்கக்கூடிய பயங்கரமான செய்திகள் அனைத்துமே இவங்க எவ்வளவு டேஞ்சரஸ் பார்ட்டி அப்படிங்கிறதான் வெளியில கொண்டு விடுது. ஒவ்வொருத்தனும், அதாவது தமிழ் சூழல்ல தமிழக மக்களுக்கு இவனுங்க செய்யக்கூடிய துரோகம் இருக்கு பாத்தீங்கல்ல, அந்த துரோகத்தை அடுத்து வச்சுக்குவோம். ஆனா கட்சிக்குள்ளேயே ஒருத்தனை ஒருத்தன் காலி செய்வதற்கு, ஒருத்தனை ஒருத்தன் எப்படி முழுங்குவதற்கு அப்படிங்கிற வேலையை எவ்வளவு மோசமா இவனுக்கு செஞ்சுட்டு இருக்கானுங்க. இந்த தலைவர் என்ன சொல்றான்னு கேட்டுட்டீங்கன்னா, அவனுக்கு கண்ணு முன்னு தெரியாம இந்த மாதிரி வழிகள் எல்லாமே பணம், ஏகப்பட்ட பணம் கொளித்து வரும்போது அதுக்காக இந்த சாட்டை மாமா பையில பக்கத்துல வச்சுக்கலாம் அப்படிங்கிற அணுகுமுறையில இவன் என்னென்ன உள்ளடி வேலைகள் எல்லாம் செஞ்சாலும் இவனை சகிச்சுக்கிட்டு வச்சுக்கிறது ஒரு விஷயம். இதுல காளியம்மாளுங்கிற ஒரு கேரக்டர் வந்துகிட்டு கொடுக்கிற காசுக்கு கணக்கு சொல்லல, கணக்கு சொல்லலைங்கும் போது அந்த லேடி வந்து பெண் அப்படிங்கிற அணுகுமுறையில இவனுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஆழ்மான வம்மம் இருக்கு தெரியுமா, ஆம்பளைங்கிற வம்மம், அதுல கேவலமான வார்த்தைகளை அந்த அம்மாவை பேசும்போதும் அந்த அம்மாவை என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னு கேட்டா இவனுக்கு பதில் சொல்லாம, நீ என்ன பெரிய யோக்கியமா, நீ என்ன பெரிய ஒழுக்கமா, நீ தான் ஊர்பட்ட காசை ஆட்டைய போடுற, அதுக்காக நான் செலவு பண்ண காசை வந்து உனக்கு கட்டாயம் கணக்கு கொடுக்குமான்னு காசா வந்து பதிலுக்கு பதில் கொடுக்கவும் இங்கே நடப்பது வந்துகிட்டு இந்த ஆருத்ரா வழக்குல வந்து காசை பங்கு போடுற விஷயத்துல எத்தனை கொலைகள் இங்க வந்து விழுந்து போய் கிடக்குது பாருங்க. அதுல எவ்வளவு பெரிய அந்த லெவல்ல தான் இவரு கட்சிக்குள்ள நடக்கக்கூடிய மிகப்பெரிய வேலை பணம் சம்பாதிப்பதும் அந்த பணத்தின் மூலமா இவர்களுக்கு அதிகாரத்துக்கு வருவதை பற்றி ஒரு துளியுமே கவலை கிடையாது. ஏன்னா இங்கே நாம் அதிகாரத்துக்கு வரப்போவதில்லை, இங்கே நாம் அதிகாரத்துக்கு வருவதற்கான எந்த சூழலும் இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா நமக்கு இங்கே எவனும் ஓட்டு போறதும் கிடையாதுங்கிறது தெளிவாக தெரிஞ்சு வச்சிருக்காங்க. ஏன்னா இந்த சில்லற சில்லற சில்லறை தேசியமும் சில்லறை சீர்திருத்தம் பண்ணக்கூடிய இந்த ஆளுகளுக்கு அங்க 156 ஓட்டு, இங்க ஒரு 500 ஓட்டு, இங்க ஒரு 400 ஓட்டுன்னு சொல்லி இந்த முட்டாள் சீமான இந்த பயங்கரமான கேடு கெட்ட அயோக்கியன் இந்த சாட்டை ஏமாத்தி வச்சு மயக்கம் தெரிவிச்சு வச்சு இதுல இருந்து இவ்வளவு பணம் வரும் அவன் கேட்கிறான் பாருங்க, இதுல எனக்கு எவ்வளவு சில்லறை வரும், எனக்கு எவ்வளவு பணம் வரும்னு கேட்கிறான் பாருங்க. இப்படிப்பட்ட ஒரு ஆளு இந்த சமூகத்தோட தலைவர்னு சொல்லி இந்த ஆளுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஜாம்பிஸ் எல்லாம் நம்புறான்னா நம்ம யார்கிட்ட போய் என்னன்னு சொல்றதுதான் இப்ப தெரியல. அவனுங்களை நினைச்சா நமக்கு வருத்தமா தான் இருக்கு. அதாவது புதிய வழியில் இருக்கக்கூடிய மாற்று கொள்கைகள் இருக்கு பாத்தீங்கல்ல, அதை ஒரு மக்கள்கிட்ட சொல்லி இங்க ஏகப்பட்ட கட்சிகள் இருக்கு, கம்யூனிசம் இருக்கு, பெரியாரிஸ்ட் இருக்கு, இங்க அம்பேத்கரிஸ்ட் இருக்கு, நிறைய பேர் நிறைய கருத்துக்களை சொல்றாங்க. எல்லா கருத்துக்கள்லயும் ஒரு வேல்யூ இருக்கும். அந்த வேல்யூவை இங்க இருக்கக்கூடிய மக்கள் ஆராய்ந்து பார்க்கணும். அந்த ஆராய்ச்சியின் மூலமாக எந்த கருத்து எந்த கொள்கை வந்துட்டு நம் மக்களுக்கு தீங்கை விளைவிக்கவில்லை. பெரும்பான்மையான இங்க 100% மக்கள் இருக்கிறாங்கன்னா 100% மக்களுக்குமே தீங்கை விளைவிக்காத கொள்கை என்ன இருக்கு அப்படிங்கிறத யோசனை பண்ணி அந்த கொள்கையின் மூலமாக போறதுதான் ஒரு ஜனநாயகத்துடைய பாதை. ஆனா இவனுங்க கொண்டுட்டு வந்திருக்கக்கூடிய ஆரம்ப காலகட்டமே ஆபத்தான பாதைங்கிறத ஆரம்பத்துல இருந்து நம்ம சொல்லிட்டு இருந்தோம். இவன் கொண்டுட்டு வந்திருக்கக்கூடிய விஷயம் தமிழ் தேசியத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய பிரபாகரனிசத்தை கொண்டுட்டு வந்து வைக்கிறான். அந்த பிரபாகரனிசம்ங்கிறது வந்துட்டு ஆயுதம் தாங்கிய ஒரு கருத்தியலை கொண்டுட்டு முன்வைக்கும் போது இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாருமே வந்துட்டு குறைந்தபட்சம் இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள்னாலே கொஞ்சம் வேகமா இருப்பாங்க. அவர்களை அனைவரும் தூண்டிவிடக்கூடிய வேலையை, வன்முறையை தூண்டிவிடக்கூடிய வேலையை மிக தெளிவாக 14 வருஷமா இவன் செஞ்சுக்கிட்டு இருந்தான். அந்த வன்முறையை தூண்டி விடுவதன் மூலமாக இவன் யாருக்கு வந்து வேலை பார்த்திருக்கான்னு கேட்டுட்டீங்கன்னா RSS வேலை பார்த்திருக்கான். அந்த RSS பாதை ஒவ்வொரு நாளும் வடநாட்டுல சிரிப்பா சிரிச்சுக்கிட்டு இருக்கு. குரூரத்துடைய உச்ச கட்டத்துல உத்தரப்பிரதேசம் வந்து மிக மோசமான சூழ்நிலையில இருந்துகிட்டு இருக்கு. அவனுக்கு என்ன பண்ணிட்டு இருக்கான்னு கேட்டீங்கன்னா 80க்கு 20, 80:80:20 தான் இப்ப அங்க வண்டியை ஓட்டிட்டு இருக்கானுங்க. அங்கே ஒருவர் இஸ்லாமிய அடையாளத்தோட கிராஸ் பண்ணா அவர் உயிரோடு வீடு போய் சேர்வதற்குரிய வாய்ப்பு அங்க இல்லைங்கிற அளவுக்கு பேரச்சத்தை உருவாக்கி வச்சிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு ஹிந்துத்துவ வெறியை அங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட் உருவாக்கி வச்சு இன்னைக்கு இந்த நாட்டை சீரழிச்சிட்டு இருக்காங்க. அந்த வேலையை இவன் இங்கே தமிழ் தேசியம்ங்கிற பேர்லையும் அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய ஐடியாலஜி பிரபாகரன்கிற ஐடியாலஜியை கொண்டுட்டு வந்து வச்சுட்டு அந்த பிரபாகரனை ஒரு புரோட்டா மாஸ்டர் லெவலுக்கு கீழே இறக்கிட்டு அந்த பிரபாகரனுக்கு நான் தான் எல்லா விதமான விஷயத்தையும் கற்றுக் கொடுத்தேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இங்க சொல்லி கொடுத்துட்டு இதன் மூலமாக RSSக்கு அடியாள் வேலை செஞ்சுட்டு இருக்கும் போது தம்பிகள் எல்லாருமே தமிழ் தேசிய கட்டமைப்புங்கிற ரேஞ்சுக்கு போகாம பக்காவா இவனுக்கு ஃபுல்லா திராவிடத்தை ஒழிப்பதின் மூலமாக இருக்கக்கூடிய கருத்தியலுக்கு பின்னால் RSSக்கு அடியாளாக பயணிப்பதுங்கிற வேலையை மிக மிக துல்லியமா செஞ்சுட்டு இருக்கான். இவனுக்கு தேவை எந்த பக்கம் திரும்பினாலும் பணம். பணம் தான் இவனுடைய வாழ்வின் மூலதனம். அந்த அளவுக்கு பணவெறி போய் பிடிச்சு போய் அலையக்கூடிய கேடுகட்ட கும்பலா இவங்க இருந்துகிட்டு இருக்காங்க. இந்த ஆடியோக்களும் வீடியோக்களும் மிகப்பெரிய அதிர்ச்சியை நமக்கு கொண்டுட்டு வந்து விட்டுருக்கு. இது வந்துகிட்டு நல்லதுக்கு இல்லை. இது வந்து இப்ப சோசியல் மீடியால ஒரு வைரலுக்காகவும் அதுக்காகவும் இதுக்காகவும் போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை விட தமிழக அரசு இன்னைக்கு டிஜிபி அருண் வந்து மிகப்பெரிய அளவுக்கு அங்க எவ்வளவு துரிதமா 4 5 நிமிஷத்துக்கு 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை நமக்கு அப்டேட் வந்து கொடுத்துட்டு இருக்கக்கூடிய அந்த அளவுக்கு ஃபோர்ஸபிள் மூவ்மெண்ட் அவர் இருக்கும் போது இவர்களையும் நீங்கள் வந்துகிட்டு இங்க பெரிய இங்க பாலிடிக்ஸ் மாஃபியா வந்து இவங்க பண்ணிட்டு இருக்கானுங்க. இவங்களை முழுமையா விசாரிக்கணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னு கேட்டீங்கன்னா அரசியலுக்குள்ள வந்து இவங்க விளையாண்டுகிட்டு இருக்காங்கன்னா இந்த ஆடியோக்களின் மூலமாக இவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன, அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நம்மளுடைய மக்கள் இளைஞர்களை தவறாக சீரழிவான பாதைக்கு கொண்டுட்டு போய் விடுறது தான் இங்க இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். இவர்களுக்கு கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது. இவர்களுடைய நோக்கம் பண வேட்டை அடிப்பது மட்டும்தான் என்பது இவர்கள் வெளியில வந்திருக்கக்கூடிய ஆடியோக்களின் மூலமாக அப்பட்டமாக தெரிகிறது. ஆகையால் கவனிக்க வேண்டியவர்கள் சிறப்பாக இந்த விஷயங்களில் கவனம் கொள்ள வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய வேண்டுகோள்.
ஆரம்பிக்கலாங்களா?